தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்டம் சார்பில் புதிய கிளை திட்டமிடுதல் குறித்தான நிர்வாகிகளின் சிறப்பு கலந்தாலோசனை கூட்டம் சென்னை போரூர் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் வளாகத்தில் சென்னை மாவட்ட அமைப்பாளர் சிவகாமி தலைமையில் கீர்த்தி குருக்கள் ஆனந்தன், கோயம்பேடு நாகமுத்து ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி கலந்து கொண்டு ஒன்பதாவது கிளையாக மதுரவாயல் விருகம்பாக்கம் புதிய கிளை துவக்க விழா வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடத்துவது குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் புதிய கிளை துவக்க விழா நிகழ்ச்சிக்கு சென்னையில் உள்ள அனைத்து திருக்கோவில்களிலிருந்தும் திருக்கோவில் பணியாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பு ஊதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கும் நாற்பது சதவீதம் சம்பளம் ஒதுக்கீட்டை பொது நிதியாக ஏற்படுத்த வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், மகப்பேறு காலத்தில் விடுப்புடன் கூடிய சம்பளம் திருக்கோவிலில் பணியாற்றும் தொகுப்பு ஊதிய தினக்கூலி பெண் பணியாளருக்கு வழங்க வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு தனி இருக்கைகள் மற்றும் குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து புதிய கிளை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை கோட்ட தலைவர் எஸ் தனசேகர், செயலாளர் தாம்பரம் ரமேஷ், கௌரவ தலைவர் வேலாயுதம், கொள்கை பரப்பு செயலாளர் கா வெங்கடேசன், சென்னை கோட்ட மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, துணை செயலாளர் மகேஸ்வரி மற்றும் புதிய கிளை நிர்வாகிகள் ஜெயகர், டில்லிபாபு, ஏழுமலை, சண்முகம், கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.